ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது, யாருக்கும் பாரமாக வாழக்கூடாது. உனக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கைதான் உனக்கு சிறப்பானது. உண்மையாக உழைத்தோம் உயர்ந்தோம் என்பதில்லை, உண்மையாக உழைப்பவனெல்லாம் உயர்ந்து விடுவதும் இல்லை, உயர்ந்தவனெல்லாம் உண்மையாக உழைத்தவன் என்பதும் இல்லை. உண்மைதானே தங்கமே? சாணியை தெளித்துவிட்டு சந்தனம் தெளித்தேன் என்று சொல்லும் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எதிரியிடம் கூட சமரசமாகிவிடு, ஆனால் காரியவாதியிடம் காலத்திற்கும் உறவை தொடராதே. எல்லாவற்றிற்கும் ஒரு கணக்கு வைத்திருப்பான். புலம்பிக் கொண்டிருந்தால் விதி, புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டு கொண்டேதான் இருக்கும். அதனால் அமைதியாக இரு, விதியும் வெறுத்து விலகி போகும். புலம்பலானது பலவீனத்தின் அடையாளம். அமைதியாக இரு, உன் இலக்கை நோக்கி உறுதியாக சென்று கொண்டிரு. நான் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உடைந்து போகக்கூடாது. உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஒவ்வொரு மனுஷனோட வெற்றியும் அவர்கள் படித்த படிப்பினால் அமைந்து விடாது. ஓரளவு பேச்சு திறமை உள்ளவர்களும் வாழ்க்கையில் பெரும் வெற்றியை பெறத்தான் செய்தார்கள். கற்பனை கதையாக இருந்தாலும் கூட சாவித்திரியின் தைரியமான பேச்சு திறமையால் அவரது கணவரின் வாழ்க்கையை காப்பாற்றியது உனக்கு தெரியும். தெனாலிராமனும் சாதுரியமான வாக்கு திறமையினால் அரசரின் மரண தண்டனையிலிருந்து பலமுறை தப்பித்திருக்கிறார். ஏன் பீர்பாலின் திறமையான பேச்சு கதைகளையும் நீ பார்த்திருக்கிறாய், கேட்டிருக்கிறாய். ஆக சவால் நிறைந்த செயல்களில் பல பல சாதனைகளும் மறைந்திருக்கிறது. அந்த சவால்களை சாதனைகளாக மாற்றக்கூடிய துணிவும் திறமையும் உன்னிடம் அதிகமாக இருக்கிறது. அதனை நினைவிற்கொண்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் தங்கமே, உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வதை கேட்டுக்கோ. சிலருக்கு எளிதில் கிடைத்துவிடும், சிலருக்கு பெரும் போராட்டத்திற்கு பின்புதான் கிடைக்கும், ஒரு சிலருக்கு வெறும் கனவாகவே இருந்துவிடும். எல்லோருக்கும் ஒரே மாதிரி அமைவதில்லை இந்த வாழ்க்கை. இருந்தாலும் போராடித்தானே ஆகணும் இந்த வாழ்க்கையோடு. யோசிச்சு பார். என்னதான் நீ நல்லவனாக இருந்தாலும் 10 பேரில் 2 பேருக்கு உன்னை பற்றி தப்பான அபிப்பிராயம்தான் இருக்கும். நம்பு தங்கமே, உனக்கானது என படைக்கப்பட்டிருந்தால் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. நம்ம இல்லாமல் சந்தோஷமாக இருப்பாங்கன்னா விலகியும் போகலாம், விட்டும் போகலாம், தப்பே இல்லை. போகட்டும் என்று விட்டுவிடு. அன்பு யார் மீது வேண்டுமானாலும் காட்ட முடியும், ஆனால் கோபம் உரிமை உள்ளவர் இடத்தில் மட்டும்தானே நீ காட்ட முடியும். நம்பியருக்கு எதுவும் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யாமல் இரு என்று உன் எதிரியிடம் நீ சொல்ல முடியுமா?
நிறைய கற்றுக்கோ தங்கமே. தீயை பிடித்து தெரிந்து கொள்வதை விட தீண்டி காயம் பெற்றுப்பார். அந்த அனுபவம் உனக்கு எப்போதும் சுட்டு கொண்டுதான் இருக்கும். உண்மைதானே தங்கமே? என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டுமென்று என்னிடம் கேட்கிறாய். இங்கு எல்லோருமே என் பிள்ளைகள் என்பதை மறக்காதே, கலங்காதே. நீ என்னிடம் வைத்த வேண்டுதலை நான் நிச்சயம் நிறைவேற்றித் தருவேன். நேரம் கூடி வந்து விட்டது. உன் மனம் விரும்பும் விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி தருகிறேன். கவலைப்படுவதால் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் இந்த சாயின் மீது நம்பிக்கை வைப்பதால் எதுவும் மாறலாம் தங்கமே. தொட்டதை துலங்கச் செய்யப் போகிறேன். இன்று இரவுக்குள் நீ நினைத்த நல்ல காரியத்தை நடத்தி தரப்போகிறேன். நான் சொல்வதை நம்பு. உண்மையிலேயே அறிவுரையோ யோசனையோ யார் வேண்டுமானாலும் தரலாம். ஆனால் அதை செய்யப்போவது நீ. அதன் பலன், இன்பம், துன்பம், வழிகள் எல்லாம் உனக்குத்தானே. எனவே முடிவு மட்டும் உன்னுடையதாக இருக்கட்டும் எப்போதும். தங்கமே, யாரிடமும் எதையும் சொல்லாதே. உன்னை விட மற்றவர்கள் நன்றாக வாழட்டும் என்று நினைக்கும் மனிதர்கள் இங்கு மிக குறைவு தங்கமே. யாரிடமும் எதையும் சொல்லாமல் அமைதியாக மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. உன்னில் அனைவரின் திறமையும் ஒரே நிலைத்தன்மை கொண்டதல்ல. அவரவர்களின் எண்ணங்களுக்கு ஏற்ப மாறக்கூடியது. முயற்சி செய்யாத வரை உனது முழுமையான திறமை உனக்கே தெரியாது. அவநம்பிக்கையினால் முயற்சியை கைவிடாமல் உன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு முயற்சி செய். ஏன்னா இந்த உலகத்தில் பிறந்த யாருக்கும் மரணம் நிச்சயம்தான். எனினும் வினாடிக்கு வினாடி பயம் கொண்டு தயக்கத்தோடு பயணம் செய்யாமல் இருப்பது என்பது அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் போன்ற நிலை. எனவே பயத்தை விட்டுட்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய். வெற்றி நிச்சயம். நாளை என்பது அடுத்த சூரிய உதயத்திலிருந்து ஆரம்பமாகுவது. ஆனால் எதிர்காலம் என்பது இந்த நொடியிலிருந்து ஆரம்பமாகுவது. உன் எதிர்காலத்திற்கான முயற்சியை இப்போதே ஆரம்பம் செய்தால் வெற்றி நிச்சயம் தங்கமே.
இது இன்கம்.
இந்த சாயின் அருளால் உனக்கு வேண்டியவை அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். கவலைப்படாதே. நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். பிரச்சனைகளை தீர்க்க பழகிக்கோ, கவலைகளை மறக்க பழகிக்கோ, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கே வாழ்க்கை என்பதை புரிஞ்சுக்கோ. வாய்ப்புகள் வரும்போது அதை செய்ய முடியுமா என்ற தயக்கமே உன் வாய்ப்புகளை தவறவிடுப்பதற்கான முக்கிய காரணம். நல்லவர்களை நீ தேடத் தேவையில்லை. நீ நல்லவராக இருந்தால் போதும், உன்னை தேடி நல்லவர்கள் மட்டுமே வருவார்கள். உனக்கு என்ன வேண்டும் என்று உன்னையே நீ கேட்டுக்கோ. மனநிறைவும் ஆனந்தமும் தான் தேவை என்பது புரிந்துவிடும். நிறைய விஷயங்களை தவறாக புரிந்து கொள்வதை விட குறைந்த விஷயங்களை சரியாக புரிந்து கொள்வதுதான் மிகவும் நல்லது தங்கமே.
விழுவதும் எழுவதும் உனக்கென்ன புதிதா? இல்லையே. கீழே விழுந்தாலும் உதிக்கும் கதிரவனைப் போல மீண்டும் எழுந்துவிடு. மற்றபடி உன்னுடைய மனம் ஒன்றே உன்னை வீழ்ச்சியடை செய்யும் ஒரே ஆயுதம். உனது மனமானது தெளிவாக இருக்கும் வரை யாராலும் ஒருபோதும் உன்னை வீழ்த்த முடியாது. மற்றவர்களை கீழே தள்ளிவிடுவதால் நீ வலிமை அடைவதில்லை. மாறாக கீழே விழுந்த நபர்களை தூக்கிவிடும் தருணத்தில்தான் உன் வலிமைகளை பெறுகிறாய். எதை வீசினாலும் மட்கி அழிக்கும் மண்தான் விதையை மட்டும் மரமாக மாற்றுகிறது. இதுதானே தங்கம் இயற்கை. எனவே கவலையை மட்டும் சேமித்து வச்சுக்கிட்டு அதை பற்றியே நினைத்து கொண்டிருந்தால் எதையும் உன் வாழ்க்கையில் சாதிக்க முடியாது. கவலைகளை மறந்து வாழ்க்கையை மிகச்சிறப்பாக வாழ்ந்திடப்பார். உன்னிடம் இருந்து உதிக்கும் வார்த்தைகளும் எண்ணங்களும் அடுத்தவர்களின் வாழ்க்கைக்கு உரமாக இருக்கணும். அவ்வளவுதான். மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இரு. போராடுவதால் மட்டும்தான் விதையானது மண்ணிலிருந்து வெளிவந்து விருட்சமாக கம்பீரமாக நிற்கிறது. அதுபோல் நீயும் போராடினால் மட்டும்தான் துன்பங்களை கடந்து தடைகளை உடைத்து கம்பீரமான மனிதனாக நீ நிச்சயம் வாழ்க்கையில் உயர்ந்து மிளிர்ந்து வாழ முடியும். என் தங்கமே, இன்று இரவுக்குள் நல்லது நடக்கும். இந்த சாயியை நம்பிக்கை இல்லை என்று மட்டும் இருந்து விடாதே. சாயின் மேல் நம்பிக்கையோடு இருந்துவிடு. நீ நினைத்த காரியத்தை நிச்சயமாக நான் நடத்தி தருவேன் தங்கமே. தூற்றுவோர் துணை நிற்கப் போவதில்லை, வாழ்த்துவோர் வழி சொல்லப் போவதில்லை. கஷ்டமோ நஷ்டமோ வாழ்வோ சாவோ தனித்து நின்றாலும் துணிந்து போராடு. உனக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.